இந்த படம் 2இல் நிறைய நடவடிக்கைகள் கொடுக்கப்பட்டுள்ளன. இந்த நடவடிக்கைகள் பார்க்கும்போது இங்கு ஒரு நடவடிக்கை கொடுக்கப்பட்டுள்ளது, இங்கே ஒரு நடவடிக்கை இருக்கின்றது. அடுத்ததாக இங்கும் ஒரு நடவடிக்கை, இதுவும் ஒரு நடவடிக்கை, இவர் நடந்து வருவதும் ஒரு நடவடிக்கை. இங்கு குளித்து மாணவர்கள் என்ன செய்யலாம் என்றால், உங்களுக்கு எந்த நடவடிக்கையை தேர்ந்தெடுத்தால் சிறப்பான வாக்கியங்களை எழுத முடியும் என்று நினைக்கிறீங்க, அந்த வாக்கியத்தை மட்டும் தேர்ந்தெடுத்துக் கொள்ளலாம். இந்த வாக்கியத்தை அமைக்க உங்களுக்கு சுலபமாக இருக்கும் என்று நினைக்கின்ற தேர்ந்தெடுத்துக் கொள்ளலாம். சரியா மாணவர்களே? இங்கே நாம் தேர்ந்தெடுத்த நடவடிக்கைகள் இரண்டாவது, மூன்றாவது, நான்காவது, ஐந்தாவது. சரி, நாம் ஒவ்வொன்றாக பார்ப்போம். பார்க்கிறார். இவரை நாம் பார்க்கும்போது நமக்கு தெரிகின்றது, இவர் ஒரு அணிந்த ஆடையை பாருங்களேன், இவர் என்ன உடை அணிந்திருக்காருன்னு பாருங்க. இவர் அணிந்த உடையை வைத்து பார்க்கும்போது இவர் யார், ஒரு மலாய்க்காரர் என்று தெரிகின்றது. ஸோ அவர் அணிந்த உடையை வைத்து நாம் வாக்கியம் எழுதுவோம். அப்படி நாம் சில படங்களை பார்த்து சில விஷயங்களை புரிந்து கொண்டு நாம் வாக்கியங்கள் எழுத வேண்டும். அடுத்ததாக கட்டுகிறார்கள். இதை நாம் தேர்ந்தெடுக்கிறோம். எதை கட்டுகிறார்கள்? உங்களுக்கு தெரிந்திருக்கணும். இது என்னது? ஓகே, மணற்கோட்டையா? மணலில் கட்டப்படுகின்ற கோட்டை பாருங்க, கொடியெல்லாம் ஊனியிருக்காங்க. ஸோ அது மணற்கோட்டை. அப்போ மணற்கோட்டை என்று நாம் எழுதலாம். அடுத்ததாக ஒரு குளித்து கொண்டிருக்காரு. ஒரு சிறுமி குளித்து கொண்டிருக்கிறாள். அவர் மிதவையை பயன்படுத்தி குளித்து கொண்டிருக்கிறார். அப்போது உங்களுக்கு தெரியும் பாருங்க அந்த சொல்லு, அதனால நீங்க அதை தேர்ந்தெடுத்து கொள்ளலாம். அடுத்ததாக இவர் ஓடுகிறார். ஒரு வேகமா ஓடிக்கிட்டு இருக்காரு. உங்களுக்கு பார்த்தோன்னே தெரியுது பாருங்க, வேகமாக ஓடுகிறார். அதை நாம் தேர்ந்தெடுத்துக் கொள்ளலாம். அடுத்து இவர் சாய்வு நாற்காலியில் அமர்ந்திருக்கிறார். ஸோ இதையும் நாம் தேர்ந்தெடுத்து கொள்ளலாம்.
அடுத்து இங்கே ஒரு நடவடிக்கை கொடுக்கப்பட்டிருக்கின்றது, நாம் இதையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ளலாம். அடுத்தது இங்கேயும் ஒரு நடவடிக்கை இருக்கு. அடுத்தது இங்கேயும் ஒரு நடவடிக்கை கொடுக்கப்பட்டுள்ளது. உங்களுக்கு வகுப்பறையில் ஆசிரியர் பயிற்சி கொடுக்கும்போது இப்படிப்பட்ட நடவடிக்கைகள் இருந்தால் நீங்கள் அனைத்து கேள்விகளுக்கும் அனைத்து நடவடிக்கைகளுக்கும் நீங்க பதிலளிக்கலாம். தேர்வு என்று வரும்போது நீங்கள் 5 நடவடிக்கை மட்டும்தான் தேர்ந்தெடுக்கணும். அதனால் நீங்கள் அந்த 5 நடவடிக்கையை மட்டும் தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள். சரியா மாணவர்களே? இன்று நாம் தேர்ந்தெடுத்துள்ளது இந்த 5 படங்கள் தான், இந்த 5 நடவடிக்கைகள் தான். அதையொட்டி நாம் வாக்கியத்தை பார்ப்போம். வாக்கியம் 1, பார்க்கிறார். சரி, திருமதி அமீரா பார்க்கிறார். எதை பார்க்கிறார்? மணற்கோட்டை கட்டுவதை பார்க்கிறார். மணற்கோட்டை கட்டுவதை பார்க்கிறார். திருமதி அமீரா தன் பிள்ளைகள் மணற்கோட்டை கட்டுவதை பார்க்கிறார். இந்த வாக்கியத்தை, இது ஒரு சிறப்பான வாக்கியம். நீங்கள் இன்னும் சிறப்பாக எழுத வேண்டும் என்று நினைத்தாலும் எழுதலாம். இது உங்களுக்கு தெரியும், ஒரு கடற்கரை ஓரம். திருமதி அமீரா கடற்கரை ஓரத்தில் தன் பிள்ளைகள் மணற்கோட்டை கட்டுவதை பார்க்கிறார் என்றும் எழுதலாம், தவறில்லை. சரியா மாணவர்களே? அடுத்ததாக இரண்டாவது வாக்கியத்தை பார்ப்போம். சரி, இந்த வாக்கியத்தில் இருவர் இருக்கின்றன, அதனால் கட்டுகிறார்கள் என்று எழுத வேண்டும். சரியா மாணவர்களே? அலியும் அபுவும் கட்டுகிறார்கள், மணற்கோட்டையை கட்டுகிறார்கள். இங்கே நாம் பார்க்கும்போது இவர் தன் பிள்ளைகள் என்ன செய்கிறார்கள் என்பதை பார்த்து கொண்டிருக்கிறார். அப்போது நிச்சயமாக இவர் மலாய்க்கார பெண்மணியாக இருந்தால் இவர்களும் நிச்சயமாக அந்த பெயரை தான் கொண்டிருப்பார்கள். அதனால் இங்கே அலியும் அபுவும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. அலியும் அபுவும் கடற்கரை ஓரத்தில் மகிழ்ச்சியாக மணற்கோட்டையை கட்டுகிறார்கள். வாக்கியத்தை மெருகூட்டுவதற்காக நாம் சில சொற்களை சேர்த்திருக்கின்றோம். இது எடுத்துக்காட்டு வாக்கியம்தான். உங்களால இன்னும் சிறப்பான வாக்கியங்கள் எழுத முடிந்தால் நீங்கள் தாராளமாக எழுதலாம் மாணவர்களே, தவறில்லை. ஆனால் நாம் பயன்படுத்தும் வினை சொல்லை மட்டும் நீங்கள் சரியாக எழுதுங்கள். அடுத்து வாக்கியம் 3 பார்ப்போம்.
செல்வி குளிக்கிறாள். இங்கே வினைச்சொல்லாக வருவது குளிக்கிறாள். செல்வி மிதவையை கொண்டு மகிழ்ச்சியாக குளிக்கிறாள். செல்வி மிதவையை கொண்டு கடலில் மகிழ்ச்சியாக குளிக்கிறாள் என்று எழுத வேண்டும். இது ஒரு சிறப்பான வாக்கியமாகும். அடுத்ததாக வாக்கியம் 4ஐ கவனிப்போம். ஓடுகிறான். இங்கே நாம் பார்க்கும்போது தெரிகிறது, அவர் காலை அகல விரித்து வைத்து ஓடுகிறார். அதிலிருந்து வேகமாக ஓடுகிறார் என்பதை நாம் தெரிந்து கொள்கிறோம். சிவா ஓடுகிறான். சிவா கடலில் நீந்துவதற்காக வேகமாக ஓடுகிறான். அவன் கடலில் நீந்துவதற்காக வேகமாக ஓடுகிறான். சரியா மாணவர்களே? அடுத்ததாக நாம் ஐந்தாவது வாக்கியத்தை கவனிப்போம். ரசிக்கிறார். திரு உதயன் ரசிக்கிறார். திரு உதயன் அழகை ரசிக்கிறார். இப்போது நாம் மெருகூட்டி எழுதப்பட்ட வாக்கியத்தை பார்ப்போம். திரு உதயன் சாய்வு நாற்காலியில் அமர்ந்து கடலின் அழகை ரசிக்கிறார். திரு உதயன் சாய்வு நாற்காலியில் அமர்ந்து கடலின் அழகை ரசிக்கிறார். இப்போது நாம் 5 வாக்கியங்களையும் பார்த்துவிட்டோம்.